Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களா இருக்கீங்க அப்படின்னா சீக்கிரமே கர்ப்பம் தரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட கர்ப்பப்பையை தயார்படுத்துறதுக்கும், அப்படி ஒருவேளை கருத்தரிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த கருவை வந்து கர்ப்பப்பை வந்து தாங்கிறதுக்கும் அதை எப்படி நம்ம தயார்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் சில டயட் டிப்ஸ் எல்லாமே இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா, நமக்கு ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகிடுச்சு, இன்னுமே வந்து கரு தங்கலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளோட கர்ப்பப்பை நலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதாவது கருப்பையோட ஆரோக்கியத்தை நம்ம பாதுகாக்கணும். அதுக்கு வந்து நம்ம சில வழிமுறைகளை பயன்படுத்தணும். அதே மாதிரி சில உணவுகளையும் பயன்படுத்தணும். அது என்ன அப்படிங்கிறத இப்போ நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ எப்படி நம்ம ஒரு நிலத்தில் ஒரு விளைச்சலை ஏற்படுத்துறதுக்கு முன்னாடி அந்த நிலத்தை வந்து நம்ம உழுது அதை பண்படுத்தி அந்த விளைச்சலுக்கு ஏற்ற மாதிரி அந்த நிலத்தை வந்து நம்ம மாற்றுறோமோ, அதே மாதிரி நம்ம ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறோம் அப்படிங்கும்போது அதுக்கு ஆதாரமான நம்மளோட கர்ப்பப்பையை நம்ம ஆரோக்கியமாகவும் பலமாகவும் மாற்றுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளோட பெண்ணுறுப்பு நலத்தை பாதுகாக்கிறது, அதாவது அந்த ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. எந்த விதமான இன்ஃபெக்ஷன்ஸும் இல்லாமல் சுத்தமாக ஆரோக்கியமாக அதை வச்சுக்கிறது. ஏன்னா பெண்ணுறுப்பு வழியாக தான் நிறைய கிருமிகள், இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே போய் கர்ப்பப்பையை அஃபெக்ட் பண்ணுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதிகமான சிறுநீர் தொற்றோ இல்லை பெண்ணுறுப்பு வழியாக கிருமி தொற்றோ ஏற்படாமல் இருக்கிற மாதிரி நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பெண்களோட கர்ப்பப்பை ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு அப்படின்னே வந்து பார்த்திங்கன்னா சில உணவுகள் இருக்குது. அதுலேயும் ரொம்ப முக்கியமானது எப்படி நம்ம பெண்ணுறுப்பு சுத்தமாக வச்சுக்கணும்னு சொல்கிறோமோ அதே மாதிரி உள்ளே வந்து நம்மளோட லிவரை வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். அதாவது ஈரல். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட கல்லீரல் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற நச்சு கழிவுகள் எல்லாத்தையுமே வெளியேற்றுது. அப்போது அந்த கழிவுகள் எல்லாமே எவ்வளோ தூரத்துக்கு நம்ம லிவர் வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் பண்ணி அந்த இதை வெளியேற்றுதோ அவ்வளோ தூரம் நம்மளோட கர்ப்பப்பைக்கு நல்லது. நம்மளோட கர்ப்பப்பை வந்து நல்லா இயங்குறதுக்கு அது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நம்ம கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகும். ஓவரி வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகி அந்த ஹார்மோன்ஸை சுரக்கும் போது நமக்கு எல்லா விஷயங்களுமே வந்து ப்ராப்பராக நடக்கும். அதுக்கு நம்ம நிறைய ஃபைபர் அதிகமுள்ள உணவுகளை எடுத்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களோட கருப்பை ஆரோக்கியத்திற்குனே சில அரிசி வகைகள் எல்லாமே இருக்குது. அதில் மெயினானது வந்து பார்த்திங்கன்னா பூங்கார் அரிசி, கருப்பு கவுனி அரிசி, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ராகி, கம்பு, சோளம், அப்புறம் சிறுதானிய வகைகள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெண்களோட கர்ப்பப்பை ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்குன்னே இருக்குது. இதில் வந்து நிறைய ஃபைபர், விட்டமின், ஜிங்க் அந்த மாதிரியான சத்துக்களும் நிறைய அடங்கியிருக்கு. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்குது. இது வந்து கருப்பையில் ஆக்சிடேசிவ் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்குது, உங்களுக்கு கர்ப்பப்பையில் இருக்கிற இன்ஃப்ளமேஷன்ஸை குறைக்குது, கர்ப்பப்பையை சுத்தப்படுத்துது. அதுக்கடுத்து இதை விட மெயினான ஒரு ஃப்ரூட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விட்டமின் சி அதிகமுள்ள ஃப்ரூட்ஸ் எல்லாமே கர்ப்பப்பையோட நலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து ஒரு லெமன் ஜூஸ் குடிக்கலாம், நெல்லிக்காய் சாப்பிடலாம், ஆரஞ்சு எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து விட்டமின் சி அதிகமுள்ள பழங்கள். இதோட மட்டும் இல்லாமல் பெண்களோட கர்ப்பப்பைக்குனே ஸ்பெஷலான ஒரு பழம் அப்படின்னாலே அது பார்த்திங்கன்னா அது மாதுளை பழம் தான். இந்த மாதுளம் பழம் தான் வந்து பார்த்திங்கன்னா பெண்களோட கர்ப்பப்பைக்கு ரொம்பவே ஸ்பெஷல். ஆனால் இதை வந்து வெறும் முத்துக்களை மட்டும் சாப்பிட்றதுல பலனே கிடையாது. அந்த மாதுளம் பழத்துக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா லேசான தோல் இருக்கும். அந்த தோல் அப்புறம் கொஞ்சம் கனமாக உள்ள கொஞ்சம் துவர்ப்பாக சில தோல்கள் இருக்கும். இது எல்லாத்தையுமே நீங்கள் சேர்த்து சாப்பிடும்போது அந்த துவர்ப்பு சுவை வந்து பெண்களோட கர்ப்பப்பைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களோட கர்ப்பப்பையில் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும், உள்ளே இருக்கிற கிருமிகள் பூச்சிகள் எல்லாத்தையுமே வெளியேற்றும். ஸோ மாதுளம் பழம் வந்து பெண்களுக்குன்னே ஸ்பெஷலான ஒரு பழம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதோட மட்டும் இல்லாமல் கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கழிவுகள். அப்போ அந்த கழிவுகளை நம்ம ப்ராப்பராக வெளியேற்றணும், கர்ப்பப்பையில் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கணும் அப்படின்னா நம்ம சில யோகாசனங்கள் பண்ணலாம். இதை வந்து நம்ம சேனலில் நிறையவே சொல்லியிருக்கோம். Butterfly yoga, legs up the wall pose, Vajrasana, இந்த மாதிரி நிறைய யோகாசனங்கள் இருக்குது. இந்த யோகாஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பெண்களோட கர்ப்பப்பையில் ரத்தோட்டத்தை அதிகரித்து அதில் உள்ள அந்த ஓவரிஸ் எல்லாம் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகி எல்லாமே நல்லபடியாக நடக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ரொட்டீனாக ஒரு பக்கம் ஃபாலோ பண்ண பண்ண உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து சீக்கிரமே கர்ப்பம் தரிச்சிரும். அதுக்கேற்ற பக்குவம் வந்து உங்களோட கர்ப்பப்பைக்கு வந்துடும். ஸோ கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே ட்ரை பண்ணுங்கள். இதை விட ரொம்ப முக்கியம், பெண்களோட கர்ப்பப்பைக்கும் இடுப்புக்கும் பெல்விக் ஏரியாவுக்கும் ரொம்ப நல்லது உளுந்தங்களி, உளுந்தங்கஞ்சி. இது எல்லாத்தையுமே அடிக்கடி உங்களோட உணவில் சேர்த்துக்க பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம padithadhilpidithadhu சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.